Cuddalore Kudikadu அருகே குடியிருப்பு பகுதியையே சின்னா பின்னமாக மாற்றிய சாயப்பட்டறை தொழிற்சாலையால் அப்பகுதி மக்கள் மிகுந்த துன்பம் அடைந்துள்ளனர். குடியிருப்பு பகுதிக்குள் பாயும் சாய கழிவு நீரால் அப்பகுதி மக்கள் படும் இன்னல்கள் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் குடிகாடு அருகே சிப்காட் பகுதியில் லாயல் சூப்பர் ஃபேப்ரிக்ஸ் எனும் சாயப்பட்டறை தொழிற்சாலையில் ஆறு லட்சம் கனஅடி கொள்ளளவு கொண்ட கொதிகலன் வெடித்து விபத்து ஏற்பட்டது. கொதிகலன் வெடித்ததால் சாயக்கழிவுகள் அருகில் உள்ள ஐம்பதற்கும் மேற்பட்ட குடிசை வீடுகளுக்குள் புகுந்து வீடுகள் முற்றிலும் சேதமடைந்தது. அதிகாலையில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் போது ஏற்பட்ட இந்த விபத்தால் பொதுமக்கள் பலர் இடிபாடுகளில் சிக்கி தவித்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் இடிபாடுகளில் சிக்கிய மக்களை மீட்டு கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். குடியிருப்பு பகுதிகளில் ரசாயன கழிவு நீர் சூழ்ந்ததால் அப்பகுதி மக்களுக்கு கண்ணெரிச்சல், மூச்சு திணறல், வாந்தி, உடல் சோர்வு உள்ளிட்ட பல உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்ட இருபதற்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் சிதம்பரம் கடலூர் நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து மக்கள் போராட்டத்தை கைவிட்டனர். இந்த நிலையில் ரசாயன கழிவுநீர் வெளியேறிய பகுதிகளை கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ் ஜெயக்குமார் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அவருடன் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் சென்றனர்.
டேங்கு வெடிச்சு போயிட்டு சே ரொம்ப சேதமாயிடுச்சு. எங்கள் வீட்டில் ஒரு பொருள் கூட இல்லை. நாங்கள் வீட்டுக்கு போனால் கூட எங்களுக்கு வீடு இல்லை. என் பசங்களை வயசு பசங்களை ரெண்டு பசங்களை வச்சிட்டு இருக்கேன். அதுங்களுக்கு ப கட்ட கூட துணி இல்லை, படுக்க இடம் இல்லாத நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறோம்.
இதையடுத்து கடலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய்த்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், லாயல் சூப்பர் ஃபேப்ரிக் நிறுவன தொழிற்சாலை அதிகாரிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட குடிகாடு பொதுமக்கள் ஆகியோர் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையின் போது சாயக்கழிவு நீரால் பெருமளவில் பாதிக்கப்படுவதாகவும் பொதுமக்கள் ஆவேசத்துடன் குற்றம் சாட்டினர். ரசாயன சாயக்கழிவு நீரால் மூச்சு திணறல், கண்ணெரிச்சல், தோல் நோய்கள், வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட உடல் உபாதைகள் ஏற்படுவதாக குற்றம் சாட்டிய மக்கள் தங்களுக்கு வாழ்க்கைதான் முக்கியம் என கூறினர். மக்களின் உயிருக்கு ஆபத்தாக இருக்கும் சாயக்கழிவு நீர் தொட்டியை அப்பகுதியில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் பொதுமக்களின் கோரிக்கை குறித்து பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு அதிகாரிகள் தெரிவித்தனர்.
பிள்ளைங்க எல்லாருமே தெவிச்சுன்னு உள்ளே அப்படியே நடுங்கி வீடே கடகடன்னு நடுங்குது. வீட்டில் வீட்டுக்குள்ளே சாஞ்சின்னு நிற்கிது. உடஞ்சி வீடு ஃபுல்லாக தண்ணி. நாங்கள் தண்ணியில் ஓடி இப்போ நின்று எங்கள் கை காலெல்லாம் எரியுது, கொப்பளம் போட்டுக்கிச்சு, கண்ணெல்லாம் எரியுது. நாங்கள் சுகர் பேஷண்ட்டு, உடம்பு முடியாத எல்லாம் நோவு நொடியில் இருக்கிறோம் சார். அங்கே அந்த தொட்டி அங்கே இருக்கக்கூடாது சார். எங்கள் உயிருக்கே உத்தரவாதம் இல்லை சார் அது.
இந்த லாயல் தொழிற்சாலை முறையாக அனுமதி பெற்று சிப்காட்டிற்குள் அமைக்கப்பட்டிருந்தாலும் இந்த விபத்தால் பொதுமக்கள் பலர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ய உத்தரவிடப்பட்டது. இதையடுத்து சம்பந்தப்பட்ட சாயப்பட்டறை நிர்வாகத்தின் மீது விபத்து ஏற்படுத்துதல், சுற்றுச்சூழல் பாதிப்பு, சேதம் ஏற்படுத்துதல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து முதுநகர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனையடுத்து சாய கழிவு நீரால் பாதிக்கப்பட்ட பகுதியில் கடலூர் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் மூலம் ரசாயன நீர் லாரிகள் மூலம் உறிஞ்சப்பட்டு வெளியேற்றப்பட்டது. மேலும் அங்கு படிந்துள்ள ரசாயன கழிவுகள் அகற்றப்பட்டு அந்த பகுதிகளில் மாநகராட்சி பணியாளர்கள் மூலம் ப்ளீச்சிங் பவுடர் தெளிக்கப்பட்டது. ரசாயன நீர் புகுந்த பகுதிகளில் சிறப்பு மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டு அந்த பகுதி மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என மருத்துவர்கள் கண்டறியும் பணியில் ஈடுபட்டனர். இந்த மாதிரி தொழிற்சாலைகள் அமைக்கும் போது தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் வருடந்தோறும் சரியான முறையில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதும் மிகவும் அவசியம். அதிகாரிகள் தங்களின் பொறுப்புகளிலிருந்து தவறும்போது ஏற்படும் இம்மாதிரியான விபத்துகளால் பாதிக்கப்படுவது என்னவோ அப்பாவி பொதுமக்கள்தான். இனியாவது தொழிற்சாலை நிர்வாகங்களும் அதிகாரிகளும் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது.